ஹலோ, அணு ஆயுதம் போன்ற மோசமான போர் ஏற்பட்டால் மனிதர்கள் உயிர் வாழக்கூடிய ஒரு தகுதியான ஒரு இடம் பூமியில இருந்து எங்க வந்து ஏற்படும் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலை தான் விஞ்ஞானிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு குண்டு வெடிப்பும் துப்பாக்கி சூடுகளும் பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. இதுக்கிடையிலேயே மக்கள்லாம் அணு ஆயுத போர் ஏற்படுமா, அப்படி ஏற்பட்டா பூமியில வந்து நம்மளாம் தப்பிக்கிறதுக்கு வந்து வழி இருக்குமா, இடம் இருக்குமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு பயங்கரமான போர்கள்லாம் நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியே உலக நாடுகளும் பயங்கரமா சண்டை போட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனம், இஸ்ரேல் ஈரான், அதே போல இந்தியா பாகிஸ்தான், ரஷ்யா உக்ரைன், வடகொரியா தென்கொரியா அப்படின்னு பல விதங்கள்ல ஒவ்வொரு நாடுகளிலும் பயங்கரமான சண்டைலாம் நடந்துருக்கு. இப்படி நாடுகளுக்கு இடையே வந்து இருக்கிற சண்டைகளால உலக போருக்கு இட்டு சென்றா என்ன பண்றது, இதுல ஒரு தலைவர் அணு ஆயுதத்தை பயன்படுத்த நினைச்சா அதனால உலகத்துல எவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படும் அப்படின்னு மக்கள் மனசுல வந்து அச்சம் வந்திருக்குது. இதனாலதான் அமெரிக்கால மிகப்பெரிய ஒரு ஆய்வு ஒன்று பண்றாங்க. ஜேக்கப்சன் என்ற விஞ்ஞானி தான் இந்த மிகப்பெரிய ஆய்வு பண்றாரு. இந்த பூமி கிரகத்துல அணு ஆயுதம் பயன்படுத்தினா, அணு ஆயுதத்தை உபயோகப்படுத்தினா எவ்வளவு பெரிய விலை கொடுக்க வேண்டி வரும், மக்கள் எவ்வளவு பயங்கரமான ஒரு துன்பத்தை வந்து அனுபவிக்க வேண்டி வரும் அப்படின்ற மொத்த ஆய்வு வந்து பண்ணி அவர் மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்திருக்காரு மக்கள்கிட்ட. அது என்னன்னு பார்க்கலாம். அணு ஆயுதம் போன்ற உலக போர் வந்து ஏற்பட ஆரம்பிச்சுன்னா மிகப்பெரிய விலையை வந்து ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லிருக்காரு. மோசமான நிகழ்வு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிருக்காரு. மனிதர்கள் இந்த பூமியில வாழக்கூடிய வாய்ப்பு மிகவும் குறைவு அப்படின்னு சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2 நாட்டுல மட்டும்தான் மனிதர்கள் வாழக்கூடிய சரியான இடம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த அணுசக்தி யுத்தத்துல அணு ஆயுதம் பயன்படுத்தப்பட்ட முதல் 72 மணி நேரத்துல 5 பில்லியன் மக்கள் வந்து இறப்பாங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. இந்த தகவலை அமெரிக்க ஆய்வாளர் அன்னி ஜேக்கப்சன் தான் சொல்லிருக்காரு. இந்த உலக போர் சாதாரணமா வந்து ஏற்படாது, இது வந்து ஏற்பட்டா மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய ஒரு உலக போரா மாறும், அதாவது அனைத்து நாடுகளுமே பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா எல்லா நாடுகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைந்திருக்கு. இந்த பிணைந்திருப்பதால எல்லா நாட்டுக்குமே வந்து எந்த பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்தியா ரஷ்யா வந்து பிணைப்புல இருக்கு, இந்தியா அமெரிக்கா வந்து பிணைப்புல இருக்கு, பாத்தியா ரஷ்யா இந்தியா, தென்கொரியா அமெரிக்கா, இது மாதிரி பக்கத்து பக்கத்து நாடுகள்ல அங்கங்க வந்து அது வந்து நட்பு பாராட்டிட்டு வருது. அதுக்கு எல்லாமே என்ன காரணம்னா அந்த நாடுகளுக்கு வந்து ஒரு பொருளாதார ரீதியாகவும் ஒரு நாடுகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டதுன்னா திடீர்னு அதை வந்து தாக்கு பிடிக்கிறதுக்கு அதை வந்து எதிர்கொள்றதுக்காக உருவாக்க தான் வந்து இவ்வளவு பெரிய நட்புகளும் உருவாக்கியிருக்காங்க. அதுல முக்கியமா ஒரு 5 நாடுகள் வந்து முக்கியமா இடம் பெறுது. அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, சீனா, வடகொரியா, பாகிஸ்தான் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் அணு ஆயுதத்தை வந்து வச்சிருக்காங்க. இந்த அணு ஆயுதத்தை உபயோகப்படுத்தினா இதனுடைய தாக்கம் மிகப்பெரியதாக இருக்கும். அதாவது பூமியில வந்து முக்கால் பகுதி வந்து அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி பயங்கரமா சொல்றாங்க. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தர் கோவப்பட்டா கூட இதனுடைய விளைவு வந்து மிகப்பெரியதா வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உபயோகப்படுத்தினா 3 கண்டங்கள்லேருந்து வரும் மிகப்பெரிய புகை ஒரு பூமியவே வந்து கவர்ந்துரும். இதனால மிகப்பெரிய ஒரு பனியுகமே வந்து ஆரம்பிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து உயிர் பிழைத்தவர்களுக்கு உணவு உற்பத்தி பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம், உணவே உற்பத்தி பண்ண முடியாத சூழ்நிலைக்கு வந்து மனிதர்கள் தள்ளப்படுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. முக்கியமா உலகின் பெரும்பாலான பகுதி வந்து அடர்த்தியான பனி பிரதேசமா வந்து மாறிடும். குறிப்பா மத்திய திரையரங்கம் வந்து பனிக்கட்டிகளால மூடப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த போரால மிகப்பெரிய ஒரு விளைவுகளை உக்ரைன், ஈரான் போன்ற நாடுகள்லாம் பனிக்கட்டியால சுத்தமாக மூடப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு பிறகு நடக்கிற கொடுமைகள் தான் மிகப்பெரியதா வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அந்த தப்பி பிழைத்த மக்கள் வந்து அடுத்து உணவுக்காக திண்டாடுவாங்க. அந்த உணவு தயாரிக்க முடியாம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அடிச்சுக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு உணவை பறிச்சுக்கிறதுக்கே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருக்கும். அதுக்கிடையில அவங்க என்ன பயிரிட்டாலும் அந்த பயிர் வந்து சரியா வந்து விளையாது, சரியா வந்து பயிர் வந்து வளராது, எல்லா பிரதேசங்களும் பனியுகமா மூடப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த அணு ஆயுத போரால மிகப்பெரிய விளைவுகளை மனிதர்கள் எதிர்கொள்வாங்க அப்படின்றோம். இது ஆபத்தானது அப்படின்னும் சொல்லிருக்காரு. விவசாயம் தோல்வி அடைஞ்சு மிகப்பெரிய மனித அழிவு ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு விளைவு இந்த பூமியில வந்து ஏற்படும். அதுதான் வந்து வளிமண்டலம். நம்மளுடைய வளிமண்டலம் மிகப்பெரியதா வந்து நம்மளை வந்து பாதுகாத்துட்டு இருக்கு. இந்த வளிமண்டலம் இல்லைன்னா மிகப்பெரிய விளைவுகளை நம்ம எதிர்நோக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அமிலமழையிலேருந்து, எரிக்கற்கள்லேருந்து, இந்த மாதிரி பயங்கரமான விஷயங்கள்லேருந்து நம்மளை வந்து பாதுகாத்துட்டு இருக்கிறது தான் அந்த வளிமண்டலம். ஆனா அந்த வளிமண்டலத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்து ஏற்படும்ன்ற மாதிரி சொல்றாரு. இதையும் தாண்டி நமது ஓசோன் மண்டலத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படும், சேதமடைந்து அது அழியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த ஓசோன் மண்டலம் பாதிக்கப்பட்டா அழிஞ்சா சூரியனுடைய வெப்பத்துல பூமியில வந்து வாழவே முடியாத சூழ்நிலை வந்து வரும். பூமியோட வெப்பம் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். இதனால மனிதர்கள் எல்லாமே நிலத்தடிக்கு கீழே போய் வாழக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகும். அதே நேரத்தில் காலநிலை விவசாயம் செய்யக்கூடிய இந்த பூமியில 2 இடம் மட்டும்தான் வந்து மிச்சம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த 2 இடமும் ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும். முக்கியமா அமெரிக்கா அணுசக்தி பதுங்கு குழிகள் வந்து வச்சிருக்கலாம், மிகப்பெரிய அளவில் அவங்க பாதுகாப்புலாம் வச்சிருக்கலாம். ஆனா அதெல்லாம் பெட்ரோல் இருக்கிற வரையிலும் தான், மின்சாரம் இருக்கிற வரையிலும் தான். இதெல்லாம் முடிஞ்சா மனிதன் மேல வந்துதான் ஆகணும், அவன் உணவு தேடிதான் ஆகணும். அவன் உணவு தேடின பிறகு அவங்க மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து அடைவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அணு ஆயுதத்தை உபயோகப்படுத்தினாங்க அப்படின்னா மக்கள் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்கிறது உறுதி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம விவசாயமே பண்ண முடியாது, இருக்கிற பயிர்களையும் முற்றிலும் அழிக்கும். அது மட்டும் இல்லாம கதிரியக்க செயல்பாடு மிகப்பெரியதா வந்திருக்கும். வெயிலின் தாக்கம் பயங்கர உக்கிரமா இருக்கும். இதனால மனிதர்கள் முற்றிலும் வந்து பூமிக்கடியில் வாழ ஆரம்பிப்பாங்க. ஆனாலும் உணவு இல்லாம பயங்கரமா திண்டாடுவாங்க. இதே நேரத்தில் மனித அழிவு மிக வேகமா நடந்து முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு அப்படின்னு எச்சரிக்கை பண்றாரு. சரி, இந்த அணுகுண்டு வெடிச்ச இப்ப ஹிரோஷிமா வந்து எப்படி இருக்கு? உண்மையிலேயே ஹிரோஷிமாவிலையும் நாகாசாகிலையும் குண்டு போடும்போது என்னதான் நடந்தது, எவ்வளவு பெரிய விளைவு ஏற்பட்டது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நாகாசாகி இரண்டாம் உலக போர் வந்து பயங்கரமான ஒரு உச்சகட்டத்தை எட்டி கொண்டிருந்த நேரம் தான். அந்த நேரத்தில் தான் ஹிட்லர் போட்டு தந்தாங்க, முசோலினியை வந்து படுகொலை செஞ்சாங்க. அதுக்கு பிறகு நாகாசாகி அதாவது ஜப்பான் மேல குறி வச்சாங்க அமெரிக்கா. பலமுறை ஜப்பான் வந்து எச்சரிக்கை பண்ணுச்சு, போற நிப்பாட்டுங்க அப்படின்னு. இப்ப அணுகுண்டு வந்து தயாரிச்சிட்டாங்க, சோதனையும் முடிவுக்கு வந்து வருது. உடனே இதுக்குன்னே வந்து பரபரப்பா இந்த போர்ல வந்து நம்ம வந்து வெற்றி கொடி நாட்டணும், பெரிய ஒரு ஆள் நிரூபிக்கணும் அப்படின்னு அர்ஜென்டா வந்து சோதனை செய்ய ஆரம்பிக்குது. இந்த சோதனையில அமெரிக்கா வந்து வெற்றியும் அடையுது. இப்போ வெற்றி அடைஞ்சோடனே சரி இதெல்லாம் தாண்டி இப்போ எங்கே அந்த குண்டை போறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் அவங்க குறி வச்சது ஜப்பான். இப்போ ஜப்பானில் 1945 ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஹிரோஷிமாவை குறி வைக்கிறாங்க. எங்கே குண்டு போறதுன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ என்ன பண்றாங்க, 1945 ஆகஸ்ட் 6ஆம் தேதி காலை 8 மணிக்கு ஜப்பானியர்கள் எல்லாருமே அப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு வந்து கிளப்பிட்டு இருக்காங்க, வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அனைத்து பெற்றோர்களும் எல்லோருமே அவங்க வேலையை சந்தோஷமாக செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் அவங்க எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடக்குது. திடீர்னு சைரன் ஒலி கேட்குது. சைரன் ஒலி கேட்டோடனே எல்லாம் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னன்னு ஒண்ணுமே புரியல. போர்க்காலங்களில் மட்டும்தான் இந்த சைரன் ஒலிக்கும், எச்சரிக்கை ஒலி ஒலிக்கும், எங்க குண்டு விழுமோ அப்படின்ற ஒரு அச்சம் வந்து எல்லோருக்கும் ஏற்படும். அந்த நேரத்தில் தான் அவங்க யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு ஒரு பூசணிக்காய் அளவுல பெரிய ஏதோ ஒரு பொருள் அந்த விமானத்துல கீழே விழுது. எல்லாருமே அச்சமடைஞ்சிட்டு இருக்காங்க. எங்க வந்து குண்டு விழ போகுது, எங்க வந்து வெடிக்க போகுது அப்படின்னு பயங்கரம் பயந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் ஒரு விமானத்திலிருந்து திடீர்னு ஒரு பூசணிக்காய் அளவுல ஒரு பொருள் வந்து கீழே விழுது. ஆச்சரியமா பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வெடிப்பு வந்து ஏற்படவே இல்லை. எல்லோரும் ஆச்சரியமா பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஆனா ஒளி மட்டும் பிரம்மாண்டமா இருக்கு. அதீத ஒளியால அந்த நகரமே பயங்கர கண் கூசுற அளவுக்கு பயங்கர ஒளியா இருக்கு. எல்லோருக்கும் என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. அதாவது தன்னுடைய நிழல் கூட வந்து கீழே படியாத அளவுக்கு அவ்வளவு உக்கிரமான ஒரு வெளிச்சம் வந்து தெரியுது. அப்பதான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உணர்றாங்க. திடீர்னு அந்த இடங்கள் ஃபுல்லாகவே 1.5 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அங்கே உள்ள மக்கள் எல்லாமே சாம்பலாயிடுறாங்க. அந்த அளவுக்கு கொடூரமாக வந்திருக்குது. அந்த ஒளி வீச்சுக்கு பிறகு 2000 அடி உயரத்துக்கு பயங்கரமான ஒரு தூசி மண்டலம் வந்து எழும்புது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. வெடிப்பு ஏற்படல, ஒரு சத்தம் வரல, திடீர்னு வெளிச்சம் மட்டும் வருது. அந்த பகுதி முழுவதும் தூசி படம் 2000 கிலோமீட்டர் எழுந்து திடீர்னு வந்து பரவலாக வந்திருக்குது. ஒளி வந்த கொஞ்சம் நேரத்திலேயே வலியை உணர்றாங்க. ஏதோ திகில் அடைகிறாங்க. சட்டெல்லாம் கிழியுது, சதையெல்லாம் கிழியுது. எல்லோரும் அதிர்ச்சி அடைஞ்சு திரும்பி பார்க்குறாங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லா உடலும் வந்து வேகுது. அந்த வலியிலையும் வேதனையிலையும் ஏகப்பட்ட குழந்தைங்க, ஏகப்பட்ட தாய்மார்கள், ஏகப்பட்ட பொதுமக்கள் வந்து செத்து மடிகிறாங்க, ஓடி கதறாங்க, விழுந்து இறக்குறாங்க. ஆனால் அதையும் தாண்டி அடுத்த 1 கிலோமீட்டருக்கு அடுத்து உள்ள மக்கள் மிகவும் துன்பப்படுறாங்க. அதாவது அவங்க உடல்லாம் எரிய ஆரம்பிக்குது, தோல்லாம் கிழியுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, சட்டெல்லாம் வந்து தானாக கிழிஞ்சி ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்றத மட்டும் வந்து உணர்றாங்க. ஆனால் அதீத வெப்பம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு உடல் கதகதன்னு இருக்கு. இப்போதான் அந்த ஜப்பான் ஹிரோஷிமாவில் 2 பெரிய ஆறு வந்து ஓடுது. அந்த பெரிய ஆற்றுல என்ன பண்ணுறாங்க, இவங்க உடல் வெப்பம் தாங்க முடியாமல் எல்லோரும் ஓடி அந்த ஆற்றுல வந்து குதிக்கிறாங்க. ஆற்றுல வந்து ஒருத்தர் 2 பேரில் அது ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து குதிக்கிறாங்க. ஆனால் அப்போதான் அவங்களுக்கு புரியுது, அந்த தண்ணி ஃபுல்லாக கொதிச்சுட்டு வருது, அதாவது சுடுதண்ணியாக வந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அனல் தாங்க முடியாம அந்த ஆறுகள் முழுவதுமே பயங்கரமாக கொதிச்சுட்டு வருது. உள்ற விழுந்தவங்க அப்படியே எல்லாமே வெந்து நொத நொதன்னு வந்து ஆகுறாங்க. இதெல்லாம் தாண்டி கொஞ்ச நேரம் கழிச்சு, அதாவது அடுத்த சில நொடிகளில் ஒரு விஷயம் நடக்குது. அதுதான் மிகவும் பயங்கரமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த கருமேகம் வந்து படர்ந்தது பார்த்தீங்களா, அப்படியே கொஞ்ச நேரத்தில் மழையாக பெஞ்சுது. சந்தோஷம் அடைகிறாங்க, அப்பாடா மழை பெய்யுது, இன்னும் சந்தோஷமா இது போதும் அப்படின்னு எல்லோரும் சந்தோஷம் அடைகிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்திலே உணர்றாங்க, அது வந்து மழை கிடையாது, அது அமில மழைன்னு. அதாவது வானத்தில் போனது அந்த கதிரியக்கம் வந்து அமிலத்தன்மையாக மாறி அங்கிருந்து மழை பெஞ்சிருக்கு. இப்போதான் அந்த மழை மேலே விழும்போது உடலெல்லாம் வந்து அழுகுது, உடல்லாம் வந்து அமிலத்தில் வந்து கரையுது. ஏகப்பட்ட பேர் வந்து உடல் கரைஞ்சே வந்து அழுகிறாங்க. இதெல்லாம் தாண்டி அந்த அணுகுண்டிலேருந்து வெளியான வெப்பத்தின் அளவு வந்து 3 லட்சம் டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறாங்க. அந்த அணுகுண்டு போட்ட அடுத்த ஒரு வினாடியில 250 மீட்டர் சுற்றளவுல 5000 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பயங்கரமா வந்து இருந்தது அப்படின்றாங்க. சொல்லப்போனா 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்ல 16 கிலோமீட்டர் சுற்றளவுல அனைத்து மக்களுமே கொல்லப்படுறாங்க. அவ்வளோ கொடூரமா வந்து நிகழுது. இது மட்டும் இல்லாம அடுத்த மூன்றாவது நாள்ல இன்னொரு பயங்கரமான ஒரு நிகழ்வு வந்து நடத்துது அமெரிக்கா. அதாவது இரண்டாவது குண்டை நாகசாகியில வீசுது அமெரிக்கா. இதோட விளைவு பயங்கரமானது. ஏன்னா அமெரிக்கா ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அந்த குண்டுக்கு பேரு விளையாட்டா லிட்டில் பையன் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஆனா நாகசாகியில வந்து வீசப்பட்டது மிகப்பெரியது, அதனால வந்து ஃபேட்மேன் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஆனா இதோடைய விளைவுல பயங்கரமா வந்து இருந்தது. குறைஞ்சபட்சம் 70,000 மக்கள் அன்றைய தினமே வந்து இறந்தாங்க, குண்டு வீச்சு நடந்த அன்றைய தினமே. ஆனா கொஞ்ச நாள்ல, அதாவது குண்டு வீச்சால பாதிக்கப்பட்டவங்க அடுத்த சில நாட்கள்ல 70,000 பேர் இறந்தாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு அழிவா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம மொத்தம் அந்த நகரத்துல 4 லட்சம் பேர் வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுல அடுத்த சில நாட்கள்லயே 1.5 லட்சம் பேர் இறந்தது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. அதாவது ஹிரோஷிமால போடப்பட்ட அந்த குண்டுக்கு சுற்றளவுல 16 கிலோமீட்டர் அளவுல யாருமே வந்து உயிர் பிழைக்கவே இல்லை. அவ்வளவு கொடூரமான ஒரு நிகழ்வு தான் அங்க நடந்தது. ஆனா அடுத்த சில நாட்கள்ல ரெண்டாவது குண்டை நாகசாகில வீசியதுல அதுல 74,000 பேர் வந்து இறக்குறாங்க. மேலும் எவ்வளவு கணக்குன்னு சொல்ல முடியாதான், அவ்வளவு பயங்கரமாகவும் உக்கிரமாகவும் அந்த குண்டுவெடிப்பு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே கணக்கெடுத்தா இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். ஆனா எந்த ஒரு கணக்கு, யார் வாழ்ந்தாங்க, எவ்வளவு மக்கள் தொகை இருந்ததுன்னு அப்போதைய காலகட்டத்தில் யாரும் கணக்கெடுக்கவே இல்லையா. அதனால இதோடைய விளைவு என்னன்னு தெரியாம போயிடுச்சு. தோராயமா இவ்வளவு பேர் தான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த கொடூர செயலை நடத்திய அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, ஆனா இந்த செயலை, அதாவது ஜப்பான்ல நாங்கள் குண்டு போடல அப்படின்னா இதோடைய விளைவு வேற மாதிரியா இருந்திருக்கும். அதாவது இங்கே அழிந்த மக்களை விட இன்னும் பல மடங்கு அதிகமான மக்கள் உலகத்தில் இறந்திருப்பாங்க, அதை நாங்கள் தடுத்துட்டோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. உண்மையிலேயே ஒரு விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கணும். அதாவது 1945 நாகசாகியில் போட்ட குண்டு மிகப்பெரிய அளவில் அதிர்வலையை இருந்து ஏற்படுத்திச்சு. ஜப்பான் அப்போதைக்கு பயங்கரமான ஒரு விளைவுகளை வந்து சந்திச்சுது. ஆனால் திரும்ப நாகசாகியில் வந்து அவங்க குண்டே போட்டிருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதோடைய விளைவு தெரிஞ்சே ரெண்டாவது குண்டை வந்து நாகசாகியில் வீசினது தான் மிகவும் கொடூரமான ஒரு விஷயம். இவ்வளோ மக்கள் இறந்ததை கண்கூட பார்த்து திரும்பவும் எப்படி இவங்களுக்கு மனசு வந்தது அப்படின்றது தான் இன்றைய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்திருக்கு. அடுத்து சொல்ல போனால் இதனால பாதிக்கப்பட்ட ஹிரோஷிமா நாகசாகி பல வருஷம் இதோடைய கதிரியக்க தாக்கத்தால அது வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. அதாவது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் இவங்க பிறக்கிற குழந்தைகளுக்கும் மிகவும் வீரியமாக இருந்தது. ஆனால் இப்போ தற்போது 2023 ஆராய்ச்சி பண்ணும்போது தான் அதனுடைய கதிரியக்கம் வந்து நார்மலுக்கு வந்ததை ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சாதாரண நிலைக்கு வந்துருச்சு, இவ்வளோ வருஷத்துக்கு பிறகு சாதாரண நிலைக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சி முடிவு வெளியாகிருக்கு. இருந்தாலும் அந்த குண்டு வீசப்பட்ட அதே இடங்களில் இப்போ நினைவிடம் வந்து அங்கே வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இனி இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயல்களை நாங்கள் வந்து நடத்த விட மாட்டோம் அப்படின்னு வந்து அதில் வந்து எழுதியிருக்கு. இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி, இந்த கொடூரங்களெல்லாம் தாண்டி தற்போது நடந்துட்டு வர பாலஸ்தீன போர், இலங்கை போர் அப்படின்னு பயங்கரமான கொடூரங்கள் அடுத்தடுத்த நாடுகளில் நடந்துட்டு தான் வந்துருது. இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் இன்னொரு மூன்றாம் உலக போர் அப்படின்னு ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா, அணு ஆயுதத்தை பயன்படுத்துனாங்க அப்படின்னா, அதாவது 1945 போடப்பட்டதை விட இப்போ கண்டுபிடிக்கப்பட்டது எல்லாமே 100 மடங்கு 200 மடங்கு வந்து மிகப்பெரிய குண்டுகளாக வந்து இருக்குது. முக்கியமாக நீங்கள் நினைக்கலாம், ஏன் வந்து அவங்க சோதனை செய்யும் போது சுத்தமாக அந்த குண்டோட வீரியம் வந்து இல்லை, யாருக்கும் வந்து எந்த பாதிப்பும் ஏற்படலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனாலும் அது வந்து உண்மை கிடையாது. அவங்க செய்யறது எல்லாமே பூமிக்கு அடியில் வச்சு சோதனை பண்ணுறாங்க. ஆனால் பூமிக்கு அடியில் வச்சு சோதனை பண்ணும்போது அது மிகப்பெரிய ஒரு விளைவை வந்து கொடுக்கும். அதாவது பூமியில் உள்ள பாறைகள் எல்லாமே வந்து உருகும், உருகி சமநிலை இல்லாமல் போகும். அதே போல் பூமியோட நிலத்தட்டுகள் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்துது. இதனால கடலுக்கடியில் உள்ள தட்டுகள், அதாவது பூமி தட்டுகள் வந்து ஏடாகூடமாக வந்து மாறுது. இதனால் நிலநடுக்கம் ஏற்படுது. இதனால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்றது மக்கள் யாருக்குமே தெரியல. இருந்தாலும் அடுத்து சொல்ல போனால் இதனால தான் மிகப்பெரிய பூகம்பம்லாம் வந்து இடையில இடையில வந்து வர்றது. இதெல்லாம் தெரிஞ்சே சில நாடுகள் செய்ய தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது பூமிக்கு வெளியில் வந்து பண்ணாங்கன்னா மிகப்பெரியதாக வந்திருக்கும். ஆனால் அமெரிக்கா பண்ணது எல்லாமே மக்கள் இல்லாத பல கிலோமீட்டருக்கு அந்த பக்கமாக இந்த சோதனைகளை செஞ்சாங்க. அதனால தான் அங்கே எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் தற்போது இப்போ எல்லாமே பூமிக்கு அடியில் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால மிகப்பெரிய அளவில் பூமிக்கு அடியில் பாதிக்கப்பட்டிருக்கு. இது நமக்கு தெரியாமலே நம்மளை வந்து அழிவு கொண்டு சேரும். இருந்தாலும் இதெல்லாம் நடத்தலை அப்படின்னா, அதாவது அணு ஆயுதம்னு ஒன்று இல்லை அப்படின்னா, ஒரு நாட்டோட ஒரு நாடு பயங்கரமாக வந்து சண்டையிட்டு இதை விட பல மடங்கு மக்கள் அழிவு பாதைக்கு கொண்டு போகும். ஆனால் அந்த அணுகுண்டு இருக்கிற ஒரே காரணத்தால் தான் ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டோட வந்து சண்டையிடுறதுக்கு பயப்படுறது. ஏன்னா இன்னைக்கு மொத்தமாகவே மிகப்பெரிய போர்கள்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த அணு ஆயுதம் தான். ஓகே, மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.